ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப திகம்பர மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ குரு சரித்ரா அத்தியாயம் முப்பத்தி ஒன்று, கற்புடையோரின் கடமை. பெண்கள் கரையேறத்துக்கு கற்பு மட்டும்தான் ஒரே வழின்னு சொல்லி சித்தபுருஷர் சாவித்திரி கிட்ட சொல்ல ஆரம்பிச்சார். ஆண்களுக்கு பல வழிகள் இருக்கிற மாதிரி பெண்களுக்கு பல வழிகள் கிடையாது, கற்பு ஒன்று தான் ஒரே வழின்னு சொல்ல ஆரம்பிச்சார். அகஸ்தியருடைய மனைவி லோபாமுத்ராவுடைய ஸ்துதியில தேவர்கள் சொன்ன அற வழிகளை பற்றி கூற ஆரம்பிச்சார். அகத்தியர் தன்னுடைய மனைவி லோபாமுத்ராவோட காசியில் வாழ்ந்துன்னு வந்தார். விந்திய மலை அகத்தியரோட சீடனாக இருந்தது. பலமாக இருந்த போதும் கூட மேரு மாதிரி உயரமாக இல்லை அப்படின்னு நாரதர் முனிவர் சொன்னதை கேட்ட விந்திய மலை தானும் மேரு மாதிரி உயரமாக ஆகணும்னு ஆசைப்பட்டது. அதுக்கப்புறம் வளர ஆரம்பிச்சது. இதனால் விந்திய மலையோடைய தென் திசையில் சூரிய ஒளி மறைக்கப்பட்டு அங்கே இருக்கிற மக்கள் அன்றாட வாழ்வுக்காகவே பாதிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இதனால் தென் திசையில் இருந்த முனிவர்கள் எல்லாரும் இந்திரன் கிட்ட போய் முறையிட்டாங்க. இந்திரதேவன் தன்னால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு நான்முகனான பிரம்மா கிட்ட போய் இதை பற்றி கேட்டார். பிரம்மாவும் யோசிச்சுட்டு காசியில் வசிக்கக்கூடிய அகத்தியரை போய் தென் திசையில் வாழும்படி மக்களுக்கு நல் நெறிகளை கூறும்படியும் நம்ம அனுப்பிச்சி வச்சா தென் திசையை நோக்கி அவர் போகும்பொழுது விந்திய மலை தனகுரு தலை குனிஞ்சு வழிவிடும், அப்போ நம்மளுடைய துன்பம் சரியாயிடும்னு சொல்லி அவர் சொன்னார். இதை கேட்ட தேவர்கள் எல்லாரும் அகத்தியரையும் அவருடைய மனைவி லோபாமுத்ராவையும் பார்த்து பூஜை பண்ணி வணங்கினாங்க. தேவகுருவான பிரகஸ்பதி அகஸ்தியர்கிட்ட இந்த புகழுக்கும் பெருமைக்கும் அவருடைய மனைவி கடைபிடிக்கக்கூடிய பதிவிரதா தர்மம் தான் காரணம்னு சொன்னார். அதை பற்றி மேலும் விளக்கமாக சொல்ல ஆரம்பிச்சார். கணவனை எப்போதும் தெய்வமாக நினச்சி வணங்கணும், போற்றணும். கணவன் சாப்பிட்டதுக்கு அப்புறமா அதே இலையில மனைவி சாப்பிடணும். அதிதி அதுக்கப்புறம் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருக்கும் இடையிறாது சேவை செய்யணும். அடிக்கடி அக்கம்ப அக்கம் பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு வரக்கூடாது. அப்படி போகிற மாதிரி நேர்ந்தால் கூட தலை குனிஞ்சபடி போகணும். இரவில் கணவன் உறங்கி உறங்கினதுக்கு அப்புறமா அவனுக்கு சேவை செஞ்சுட்டு மனைவி உறங்கினாதான் கணவனுக்கு ஆயுள் குறையாமல் இருக்கும். கணவன் இல்லாமல் தனியாக இருக்கும்பொழுது எந்த விழாக்களுக்கும் போகக்கூடாது, யாத்திரைகளுக்கும் கணவர் இல்லாமல் போகக்கூடாது. ஆபரணங்களால் தன்னை அதிகமாக அலங்கரிச்சிக்க கூடாது. கணவனை மகிழ்ச்சியோடு இருக்கும்பொழுது மனைவி துன்பத்தோடு இருக்கக்கூடாது. கணவன் துன்பத்தோடு இருக்கும்பொழுது மனைவி மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடாது. கணவன் ஏதாவது கடும் சொல் சொன்னால் கூட தக்க சமயத்தில் காத்திருந்து அவனுக்கு திரும்பவும் அந்த கடுமையான சொல்ல அவனுக்கு சொல்லக்கூடாது, அதை மறந்துடணும். அவன்கிட்ட சரியான நேரத்தில் மன்னிப்பு கேட்கணுமா. கணவன் பெயரை உச்சரிக்கக்கூடாது. கணவன் வெளியிலிருந்து வரும்போது வீடு திரும்பும்போது அவனை அன்போடு உபசரிக்கணும். கணவன் எழுறதுக்கு முன்னாடியே மனைவி எழுந்திருக்கணும். ஒழுக்கமில்லாத கணவனை மதிக்காத பெண்களோட எந்த சவகாசமும் வச்சக்கூடாது. கணவன் விரும்புகிற மாதிரி நடந்துக்கணும். அவன் எப்படிப்பட்டவனாவனோ அவனோட வாழணும். பிற ஆண்களை காமக்கண் கொண்டு பார்க்கக்கூடாது அப்படின்னு மனைவியை மனைவியினுடைய கடமைகளை பற்றி பிருகஸ்பதி விளக்கமாக கூறினார்.
இதை எல்லாத்தையும் சித்தர் சாவித்திரி கிட்ட விளக்கமாக சொல்லிட்டு மேற்கொண்டு சொல்ல ஆரம்பிச்சார். அம்மா சாவித்ரி, இனி நான் சொல்ல போகிறத கவனமாக கேளு. உயிருள்ள வரைக்கும் தான் இந்த உடல் புனிதமாக கருதப்படுறது. உயிர் பிரிஞ்சதுக்கு அப்புறமா புனிதமற்றதாகவும் உபயோகம் இல்லாததாகவும் ஆகிடுறது. ஒரு மனைவிக்கு அவள் கணவனே உயிர். அவள் இறந்துட்டா அவள் உயிரற்ற உடலுக்கு சமமாக இருக்கா. விதவையின் முகத்தில் விழிக்கிறது கூட கெட்ட சகுனமாக தான் கருதப்படுறது. அவள் குழந்தை இல்லாதவளாக இருந்தால் நிலைமை இன்னும் மோசம். உடலோட அந்த நிழலும் மறையிற மாதிரி கணவனோட மனைவியும் மறந்து மறைஞ்சிடுறது நல்லது. கைம்பெண் வாழ்வு ரொம்பவும் கொடுமையானது. கணவனோட உடன்கட்டை ஏறுறது அவளுடைய இருபத்தோரு தலைமுறை க தலைமுறைகளையும் கணவனுடைய இருபத்தோரு தலைமுறையை சேர்த்து நாற்பத்தி ரெண்டு தலைமுறையை உய்விக்கும். கணவன் நரகம் செல்லக்கூடிய கொடிய பாவியாக இருந்தால் கூட சொர்க்கம் போவான். உடன்கட்டை ஏறும்போது எரியக்கூடிய ஒவ்வொரு ரோமமும் ஓராயிரம் அஸ்வமேத யாகங்கள் பலனை கொடுக்கும். உடன்கட்டை ஏறக்கூடிய மனைவி தனது உடலில் இருக்கக்கூடிய மூன்று கோடி ரோமங்களை தனது கணவனுக்கு செய்யும் கடமையாக கொடுப்பதால் ஒவ்வொரு ரோமத்திற்கும் நூறு கோடி வருடங்கள் சொர்க்கத்தில் வசிக்கிறோம் பேறு பெறுகிறாள். இவ்வாறாக பெண்களின் பாதங்களுக்கு கீழ் பூமி தன்னுடைய கடினத்தன்மையை கூட மென்மையாக மாற்றிக்கொள்ளும். இவர்களை பார்ப்பதே கங்கையில் நீராடிய பலனை கொடுக்கும். இப்படி தான் குருச்சரித்ராவோட முப்பத்தி ஓராவது அத்தியாயம் முடிகிறது. குருச்சரித்ரா படிக்கிறதுனால பல பலன்கள், நல்ல பலன்கள் இருக்குது. உலகத்தில் தோன்றின முதல் முதல் புஸ்தகம் குரு குருச்சரித்ரா தான். இதை படிக்கிறதுனால குரு எவ்வளோ ஜாதகத்தில் வீக்காக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு பலனையே கொடுப்பார். அதனால் இது வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கல, இப்போ தான் தெரிஞ்சுக்கிறீங்களா, இந்த குருச்சரித்ராவுடைய முப்பது அத்தியாயமும் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம். அனைத்து நமஸ்காரங்களும். ஸ்ரீமதி ராம்குமார். நன்றி.